வணக்கம். இந்த வீடியோவில் திருப்பதியில் வெங்கடாஜலபதி கோயிலை விடவே ரொம்பவே பழமையான இன்னொரு கோயில் இருக்குது. அந்த ஒரு கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்க்க போகிறதுக்கு முன்னால் இந்த சாமியை பார்த்துட்டு அவரை கும்பிட்டுட்டு தான் வெங்கடாஜலபதியவே பார்க்க போகணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆதி காலத்துல எல்லாம் இந்த திருப்பதியானது வெங்கடேச பெருமானுடைய மலையாக இல்லாம இந்த ஒரு குறிப்பிட்ட சாமியுடைய மலையாகத்தான் இருந்திருக்கு. ஆதியில சேஷாத்ரி மலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட மலையை வராக சுவாமின்னு சொல்லப்படக்கூடிய விஷ்ணுவுடைய மூன்றாவது அவதாரமாக வந்த அந்த வராகமூர்த்தி தான் ஆட்சி பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அதனாலதான் இந்த மலைக்கு இப்ப கூட ஆதி வராக கஷேத்திரம் அப்படின்னு ஒரு பேரே இருக்கு. இரண்யாக்சன் அப்படிங்கிற அரக்கங்கிட்ட இருந்து பூமி பிராட்டிய இந்த வராகமூர்த்தி காப்பாத்தினதுக்கு அப்புறமா அவரு ஒரு இடத்துல தங்கி இருந்தாரு. அந்த குறிப்பிட்ட இடம் தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த வராகமூர்த்தியுடைய கோயிலுங்கிறாங்க. சரி, கரெக்டா திருப்பதியில இந்த சாமியுடைய கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, திருப்பதி மலை மேல சுவாமி புஷ்கரணி தீர்த்தம் அப்படின்னு ஒரு முக்கியமான தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்துடைய வடமேற்கு மூலையில தான் இந்த வராக சுவாமியுடைய கோயில் இருக்கு. கரெக்டா சொல்லணும்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுடைய வடக்கு பக்கமாக இந்த வராகமூர்த்தி சாமியுடைய கோயிலானது இருக்கு. சத்தியயுகம் ஆரம்பிக்கும் போதே இந்த மலை மேல வராகமூர்த்தி தங்கிட்டார்னு, கலியுகம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா வெங்கடேச பெருமாள் இந்த வராகமூர்த்தி கிட்ட, அதாவது மகாவிஷ்ணுவுடைய ஒரு அவதாரமாக வந்த இதே வெங்கடேச பெருமாள் தன்னுடைய முன்னால வந்த ஒரு அவதாரமான இந்த வராகமூர்த்தி கிட்ட இந்த மலை மேல அவருடைய ஆசிரமத்துல அவருடைய கோயில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தங்குறதுக்காக அவர் அவதாரம் எடுத்து வந்த அந்த ஒரு நேரத்துல இந்த இடத்துல இடம் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வெங்கடேச பெருமானே கலியுகம் முழுக்க, கலியுகம் முடிகிற வரைக்கும் இந்த இடத்துலயே தங்கி மக்களை பூரா காத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வராக சுவாமி அவருக்கே இந்த இடத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்பப்படுது. அதனாலதான் வெங்கடேச பெருமாளுக்கு இந்த வராகமூர்த்தி இங்க அடைக்கலம் கொடுத்து இடம் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் வெங்கடேச பெருமானை கும்பிடுறதுக்கு முன்னால இவரை இந்த வராகமூர்த்தியை கும்பிட்டுட்டு தான் வெங்கடேச பெருமானை கும்பிடணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம வெங்கடேச பெருமாளுக்கு ஆகக்கூடிய நைவேத்தியமானது முதன் முதல்ல திருப்பதியில பூஜையா இருக்கட்டும் நைவேத்தியமா இருக்கட்டும் இந்த வராக சுவாமிக்கு நடந்ததுக்கு அப்புறமா தான் வெங்கடேச பெருமாளுக்கே அந்த பூஜையும் நைவேத்தியமும் ஆகும். அவ்வளவு சிறப்பான இந்த வராக சுவாமியுடைய கோயிலுக்கு அடுத்த தடவை திருப்பதிக்கு போகும்போது மறக்காம இவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பெருமாளை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாரும் போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.